மலேசியாவில் கோவிட் பத்தொன்பது பாதிப்பு கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது ஐம்பது விழுக்காடு குறைவு, புதிதாக ஒரு மரணம். மூவாரில் தந்தையை தாக்கி வீட்டையே கொளுத்திய வேலையில்லா ஆடவன் தடுத்து வைப்பு. தேசிய கொடி தவறாக பயன்படுத்திய சின்ஷியூ நிறுவனம் பொய்யான தகவல் வெளியிட்ட சீனார் ஹரியான் தலா ஒரு லட்சம் ரிங்கேட் அபராதம். பெந்தோங்கில் கூடாரம் மீது மரம் விழுந்து பெண் உயிரிழந்தார், இருவர் காயம். இரும்பு கம்பி உடலை துளைத்த போதும் பாதுகாப்பாக பயணிகளை இறக்கிவிட்ட ஓட்டுநர், ஹாங்காங்கில் பரபரப்பு. மலேசியாவில் அண்மையில் கோவிட் பத்தொன்பது தொற்றினால் நோய்வாய்ப்பட்டிருந்த தொன்னூற்றோரு வயது முதியவர் ஒருவர் புதிதாக மரணமடைந்துள்ள வேளையில் கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது தொற்றுகள் கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு குறைந்துள்ளன. கோவிட் பத்தொன்பது தொற்று அபாயங்களை கட்டுக்குள் வைத்திருப்பதை நோக்கமாக கொண்ட சுகாதார நடைமுறைகளின் ஒரு பகுதியாக உள்ளூர் மக்கள் பொது இடங்களிலும் பஸ்கள் மற்றும் ரயில்கள் போன்ற பொது போக்குவரத்து வாகனங்களிலும் முகக்கவரிகளை தொடர்ந்து அணிந்து வருகின்றனர் என சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ ஜுல்கிஃப்லி அமாட் முகநூலில் பதிவிட்டுள்ளார். இந்த ஆண்டு தொற்று நோயின் முப்பத்தைந்தாவது வாரம் வரை நாற்பத்து மூவாயிரத்து எண்பத்தி ஏழு கோவிட் தொற்று பதிவாகியுள்ளன. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் எண்பத்தையாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஏழு தொற்று சம்பவங்கள் பதிவாகியிருந்தன. ஆக கடைசி நிலவரப்படி இவ்வாண்டின் முப்பத்தைந்தாவது வாரத்தில் ஐநூற்று தொன்னூற்று நான்கு கோவிட் பத்தொன்பது தொற்று பதிவாகின. இதற்கு முந்தைய வாரத்தில் இருந்த அறுநூற்று எண்பத்தோரு தொற்றுகளை ஒப்பிடுகையில் இது பனிரெண்டு புள்ளி எட்டு விழுக்காடு குறைந்துள்ளது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond Deepavali Expo, K S L Esplanade Mall, Bandar Bestari கிளாங்கில் பதினெட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் மாலை மணி ஆறு தொடக்கம். உங்களை மகிழ்விக்க விஜய் டிவி மகாநதி சீரியல் ஃபேம் காவிரியினும் லட்சுமி பிரியா, கிங் ஆஃப் சம்பரா டாக்கி ராகவின் புத்தையா மற்றும் Revathi, N M Lingesh, Nanda dance academy, Om Sri Pandimuni Urumi Melam, life wires band, S S R dancers, Shavira arts dancers. K S L Esplanade Mall, Bandar Bestari கிளாங்கில்.
இம்மாத இறுதியில் கிடைக்கவிருக்கும் ரோன் தொன்னூற்றைந்து சலுகையை முன்னிட்டு பொதுமக்கள் தங்களின் அடையாள அட்டை my God chip சரியாக செயல்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் அறிவுறுத்தியுள்ளார். பெட்ரோல் நிரப்பும் போது my God வழியாக அடையாளத்தை உறுதி செய்ய வேண்டும் என்பதால் சேதமடைந்திருக்கும் my God சிப்களை பொதுமக்கள் உடனடியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டது.
ரோன் தொன்னூற்றைந்து பெட்ரோல் விலை இந்த சலுகையின் மூலம் லீட்டருக்கு ஒரு ரிங்கேட் தொன்னூற்றி ஒன்பது சென்னாக குறையவிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது மக்களின் சுமையை எளிதாக்கும் அரசின் வாக்குறுதியை நிறைவேற்றுவதோடு சந்தை விலையை விட குறைவான விலையில் எரிபொருள் கிடைக்க செய்வதையும் உறுதிப்படுத்துகின்றது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ பதினாறுல இருந்து இருபத்தி ஒன்று செப்டம்பர் வரை வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன்ஸ், நூறுக்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories, home decor அனைத்தும் உண்டு. வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். மெகா தீபாவளி ஷாப்பிங் தொடங்கியாச்சு.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
அண்மையில் தேசிய கொடியை தவறாக பயன்படுத்தியதற்காகவும் பொய்யான தகவல்களை வெளியிட்டதற்காகவும் சின்சியூ மற்றும் சீனார் ஹரியான் நிறுவனங்களுக்கு மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையம் எம் சி எம் சி ஒரு லட்சம் ரிங்கேட் அபராதம் விதித்துள்ளது. சின்சியூ தனது டிஜிட்டல் பத்திரிகையில் முழுமை பெறாத ஜாலூர் கெமிலாங் படத்தை வெளியிட்டதால் அபராதம் விதிக்கப்பட்டது. அதேவேளை சினார் ஹரியான் தனது Instagram பக்கத்தில் போலீஸ் தலைமை இயக்குனர் காலித் இஸ்மாயில் உள்ளூர் அரசியல் கட்சியுடன் தொடர்புடையவர் என்ற பொய்யான தகவல்களை பதிவேற்றியதற்காக தண்டிக்கப்பட்டது. இந்நிலையில் ஜாலூர் கெமிலாங் நாட்டின் அதிகாரம், ஒற்றுமை மற்றும் மரியாதையின் சின்னமாக இருப்பதால் எப்போதும் துல்லியமாக காட்டப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. மேலும் இத்தகைய பொய்யான தகவல்கள் பொதுமக்களின் ஒழுங்கை பாதித்து அதிகாரிகள் மீதான நம்பிக்கையை சிதைக்கும் என்றும் அறிவுறுத்தப்பட்டது. இவ்விரண்டு வழக்குகளும் தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு அதே சட்டத்தின் அடிப்படையில் அபராதங்கள் விதிக்கப்பட்டதாக ஆணையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் எல்லைப் பகுதிகளில் நடைபெற்ற கவுண்டர் செட்டிங் எனப்படும் ஊழல் மற்றும் ஒழுங்குமீறல் செயல்களில் ஈடுபட்ட இருபது குடிநுழைவு இமிகிரேஷன் அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இருநூற்று இருபத்தி ஏழு அதிகாரிகள் இதே குற்றச்சாட்டில் தற்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் கடந்த புதன்கிழமை வரை மேற்கண்ட ஊழலில் குற்றவாளியாக நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்ட அனைவரும் உள்துறை விசாரணையிலும் தவறு செய்தது உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு பணி நீக்கம் செய்யப்பட்டனர் என்று குடிநுழைவுத்துறை தலைமை இயக்குனர் ஜக்காரியா ஷபான் தெரிவித்தார். பணி நீக்கம் செய்யப்பட்ட இருபது பேரில் மேலாண்மை மற்றும் தொழில்முறை பிரிவை சேர்ந்தவர்கள் சேர்க்கப்படவில்லை என்றும் அவர்களின் வழக்குகள் பொது சேவைத்துறைக்கு ஜேபிஏ அனுப்பப்பட்டுள்ளன என்றும் அறியப்படுகின்றது.
பணி நீக்கம் செய்யப்பட்ட இருபது பேரும் விசாரணையில் உள்ள இருநூற்று இருபத்தி ஏழு பேரும் முன்பு K L I A, Pulau Pinang, Bukit Kayu Hitam, Johor Sultan Iskandar வளாகம் போன்ற முக்கிய எல்லை பகுதிகளில் பணியாற்றியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு முதல் எல்லை பகுதிகளில் பணிபுரியும் முக்கிய பொறுப்பில் உள்ள அதிகாரிகள் தங்களின் சொத்து விவரங்களை கட்டாயம் அறிவிக்க வேண்டும் என விதிமுறை அமல்படுத்தப்பட்டுள்ளது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
ஜொகூர் மூவாரில் குடும்ப உறுப்பினர்களின் வீட்டுக்கும் வாகனங்களுக்கும் தீ வைத்து சொந்த தந்தையையே கத்தியால் குத்தி காயப்படுத்திய ஆடவன் ஏழு நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளான். புதன்கிழமை காலை கம்போங் துங்கா ஜலான் பக்ரி பகுதியில் முப்பத்தி இரண்டு வயது சந்தேக நபர் தனது எழுபது வயது தந்தையை கம்பும் கத்தியும் கொண்டு தாக்கினார். பாதிக்கப்பட்டவர் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சந்தேக நபர் போதைப் பொருள் எடுத்திருந்ததும் அவருக்கு மனநலம் தொடர்பான பிரச்சனைகள் இருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. சுல்தானா ஃபத்திமா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதால் அங்குதான் அவர் கைதாகி தடுத்து வைக்கப்பட்டார். இந்த தீ விபத்தில் ஒரு மோட்டார் சைக்கிளும் ஒரு காரும் எரிந்து சுமார் ஒன்றரை லட்சம் ரிங்கேட் மதிப்பிலான சேதம் ஏற்பட்டுள்ளது. குற்றவியல் சட்டத்தின் கீழ் இச்சம்பவம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.
ஜண்டாபாயிக் புலாவ் சந்தாப்பில் முகாமிட்ட இடத்தில் அமைக்கப்பட்டிருந்த கூடாரம் மீது மரம் விழுந்ததில் பெண் ஒருவர் உயிரிழந்ததோடு ஒரு சிறுவன் உட்பட இருவர் காயமடைந்தனர். இன்று காலை மணி ஏழு ஐம்பத்தாறு அளவில் இந்த பரிதாபமான சம்பவம் நடந்தது குறித்து அழைப்பை பெற்றதாக பஹாங் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையின் பொது உறவு அதிகாரி ஜுல்ஃபட்லி ஜக்காரியா தெரிவித்தார். தகவல் கிடைத்தவுடன் உடனடியாக சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு பெந்தோங் தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவை சேர்ந்த பன்னிரண்டு பேர் அனுப்பி வைக்கப்பட்டனர். சுமார் பதினைந்து மீட்டர் உயரம் உள்ள மரம் கூடாரத்தின் மீது விழுந்து கிடந்ததை தொடர்ந்து அந்த மரத்தை அறுத்த பின் கூடாரத்தின் உள்ளே இருந்த மூவரை தீயணைப்பு வீரர்கள் கண்டனர். அவர்களில் ஒரு பெண், ஒரு ஆடவர் மற்றும் ஒரு சிறுவனும் இருந்தனர். அந்த பெண்மணி இறந்து கிடந்ததோடு சிறுவன் உட்பட இருவர் காயமடைந்திருந்தனர். எனினும் அவர்களது அடையாளம் குறித்த தகவல்கள் இன்னும் தெரியவில்லை என ஜுல்ஃபட்லி வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். அப்பெண்ணின் சடலம் மேல் நடவடிக்கைக்காக போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டதோடு காயமடைந்த இருவரும் சிகிச்சைக்காக பெந்தோங் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர்.
அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அவரது துணைவியார் மெலேனியா பயணம் செய்த ஹெலிகாப்டர் கட்டாயமாக அவசரமாக தரையிறக்கப்பட்டது. செக்கர்ஸில் இருந்து லண்டனின் ஸ்டென்ஸ்டெட் விமான நிலையத்திற்கு பயணத்தில் ஈடுபட்டிருந்த போது அதிபரின் அந்த ஹெலிகாப்டர் ஹைட்ரோலிக் கோளாறு பிரச்சனையை எதிர்நோக்கியது. இதனால் பிரிட்டனுக்கு வரலாற்று பூர்வமான இரண்டாவது அரசாங்க வருகையை மேற்கொண்ட ட்ரம்ப் திட்டமிட்ட நேரத்தை விட இருபது நிமிடம் தாமதமாக சென்றடைந்தார். ஹெலிகாப்டர் லூட்டன் விமான நிலையத்தில் தரையிறங்கியதாக தெரிகிறது. அங்கு அதிபர் ட்ரம்பும் முதல் பெண்மணியும் இரண்டாவது ஆதரவு ஹெலிகாப்டருக்கு மாற்றப்பட்டனர் என வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கெரோலின் லீவிட் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். ஒரு சிறிய ஹைட்ரோலிக் பிரச்சனை காரணமாக மிகுந்த எச்சரிக்கையுடனும் ஹெலிகாப்டர் ஓட்டுநர்கள் ஸ்டென்ஸ்டெட் விமான நிலையத்தை அடைவதற்கு முன்பு உள்ளூர் விமான நிலையத்தில் தரையிறங்கினர். அதன் பின் அதிபரும் அவரது துணைவியாரும் பாதுகாப்பான ஹெலிகாப்டரில் ஏற்றப்பட்டனர். பிரிட்டனுக்கான அதிகாரப்பூர்வ வருகையை முடித்துக்கொண்டு ட்ரம்பும் அவரது துணைவியாரும் அமெரிக்க அதிபருக்கான ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்தில் ஏறி தாயகம் திரும்பினர்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
Golf பிரியர்களே, ஒரு நல்ல நோக்கத்திற்காக உங்கள் திறமையை காட்ட தயாராகுங்கள். Vanakkam Malaysia charity golf ஈராயிரத்தி இருபத்தைந்து வரும் அக்டோபர் மூன்றாம் தேதி சுங்கை புலோ கிளப் ரஹ்மான் புத்ரா மலேசியாவில் நடைபெற உள்ளது. டி ஆஃப் மதியம் ஒரு மணிக்கு. பதிவுக்கான இறுதி நாள் செப்டம்பர் இருபத்தி மூன்று. கியூஆர் கோட்டை ஸ்கேன் செய்து இப்போதே பதிவு செய்யுங்கள். Vanakkam Malaysia சேரிட்டி கால்ஃப் ஈராயிரத்தி இருபத்தைந்து. விருப்பமும் நோக்கமும் ஓரிடம் இணையும் களம். Vanakkam Malaysia, சமூகத்தை ஒன்றிணைக்கிறது.
ஹாங்காங்கில் அறுபத்தைந்து வயதான பேருந்து ஓட்டுநர் ஒருவர் பயணிகளை பாதுகாப்பாக தரையிறக்கியதற்காக வீர டிரைவர் என மக்களால் புகழப்பட்டுள்ளார். செப்டம்பர் பதினைந்தாம் தேதியன்று நெடுஞ்சாலையில் பேருந்திற்கு முன்னே பயணித்துக் கொண்டிருந்த லாரியில் இருந்து ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் நீளமுள்ள இரும்பு கம்பி ஒன்று கீழே விழுந்து பேருந்தின் கண்ணாடியை ஊடுருவி நேரடியாக ஓட்டுநரின் உடலை தாக்கியது. கடுமையான காயம் ஏற்பட்டிருந்த போதிலும் அவர் நிதானமாக வண்டியை மெதுவாக சாலையோரத்தில் நிறுத்தி பயணிகளின் உயிரை காப்பாற்றினார். அவர் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்றும் அவரின் உடல்நிலை தற்போது சீராக உள்ளதென்றும் உள்ளூர் ஊடகம் தெரிவித்தது. இச்சம்பவம் சமூக வலைதளங்களில் பெரிதும் பேசப்பட்டு டிரைவரின் தொழில்முறை பொறுப்புணர்வை வலைத்தளவாசிகள் பெரிதும் பாராட்டி வருகின்றனர்.